போன பிறகு எத்தனை கேமரா இருக்குடாப்பா? மூணு கேமரா, ஒரு லைட்டு, நாலு கேமரா. Five G. உனக்கு வரவே இல்லடா.
ம்.
போட்டியா?
ம். என்ன? ஹாய், வாங்க வாங்க. என்ன லைவு முடிச்சிட்டீங்களா? அப்படி இல்லப்பா, வெளியே போயிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு.
அப்போ அவரு தான் வந்து மூணு பாத்துருந்தாரா?
வெளியே போயிட்டு சரி வியூஸ் கம்மியாக வந்துச்சா, அதனால வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு தம்ப்லைன் மாற்றிட்டு வந்தோம். தேவதை கடன் பார்த்தபோது
அவர்தான் பார்த்தாரு.
ம். என்ன பண்ணுறது, நீங்கள் கொடுத்து வச்ச வேலைதான் முடிஞ்சு போச்சு கதை.
என்னோட சிஸ்டர் காமிக்கணும். சொல்லுங்க அண்ணா.
அவங்க தான்.
ஏன் சோகமா இருக்கீங்க?
அப்படியே தெரியுது.
வியூஸ் போக மாட்டேங்குதுண்ணா அதாண்ணா.
ஆ, என்ன ஆச்சுன்னு தெரியலைங்க. அதனால சரி கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டேன்.
கயித்துல என்ன பருவ தெரியுது? இதுதானே பண்ணா அந்த இடத்துல தேய்ச்ச வலியுது.
செய்கிற
திரும்ப பண்ண காரியா இது அப்புறம் அப்புறம் பண்ணாரு.
என்னது பொறுமையா இரு.
பொறுமையா இருங்க, அனைத்து நண்பர்களும் வருவார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஊரில் போது மேலே போயிங்க.
கம்பளி பூச்சி தங்கச்சி ஒர்க்கெலாம் போய் வந்துட்டீங்களா? என்னது உங்கள் சிஸ்டருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அவங்க தான் வீட்டில் இருந்தால் ஒர்க் பண்ணுறாங்க.
கல்யாணம் ஆகி நாலு வயசுல பையன் இருக்காங்க. ஆயிடுச்சு.
யார் சித்தி பண்ற?
சண்டை போடுறாங்கங்க இங்க. அப்புறம் என்ன
எல்லாரும் ஏதோ ஒன்று பண்ணி
அப்படி வைக்கலீங்களா? பொட்டு மட்டும் வச்சுன்னு இருக்கா.
ஐயோ காலையில்.
ஆமாம், அவளுக்கு அது எங்கன்னா போனால் மட்டும்தான் வைப்பாவோ. இங்கே பாருங்க.
நம்ம மண்டையில இல்லாத மண்டையை காமிச்சிட்டு.
இந்த போ ஆ மண்டையில் கொண்ட தெரியுதுடி. Phone plus two exam, phone எப்படி நோண்டின்னுக்குறாங்க பாருங்க.
அது எப்படி சித்தி உங்க படிக்கிற மாதிரிலாம் வீடியோ எடுக்க மாட்டேன்.
யார் வந்திருக்காங்க பாரு.
நான் எப்போ போடுவேன் அப்போ வீடியோ எடுப்பியா?
மஞ்சு யாரோ வந்துருக்காங்க பக்கத்தில்.
ம் சுபின் சிபின் ஹாய்.
சுபின் ஹாய்ங்க ஹாய். அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கும் அந்த அம்மா.
அம்மா எனக்கு வரலையே அது. திருநெல்வேலிக்காரர்ல வணக்கம்.
வ வணக்கங்க, வாங்க வாங்கங்க, welcome.
Kamal hi.
Kamal ஹாய்ப்பா, வாங்க. இவங்க என்ன சொல்கிறாரு? பொண்கள்
பொங்கலா? பொங்கல் போய் எவ்வளோ நேரம் ஆகுது?
பெண்கள் முடி
ஏதோ கேக்குது. பெண்கள் பிடிச்சதை குங்குமம் தான் நெத்தியில்.
இங்கம்மா. ஆமாம் ஆமாங்க. இங்கே பாருங்க, பொட்டு கூட வைக்காம உட்காந்துக்கிறா பாருங்க. இவ்வளோ என்ன சொல்கிறது? நானும் my world my sister வாங்க, ஹாய்ங்க ஹாய். வீடியோலாம் பார்த்தேங்க, நல்லா இருந்தது.
சக்தி ஜோதி அக்கா தலையில ஏன் இப்படி இருக்கு?
ஆ ப்ளஸ் டூக்கு எக்ஸாம் படிக்கிறேன்ட்டுன்னு வீட்டுக்கு தெரியாமல் ஃபோன் நோண்டின்னு உட்காந்துங்கிறா இங்கே.
தெரியாது. அப்ப நீங்களே யாரு?
நீ அதை தான் நான் தான் இப்போ தான் கண்டுபிடிச்சோன்னே. நீங்கள் எந்த ஊர்?
ஏன் சித்தி நான் போயில பார்க்க நோண்டி இருக்கிறேன்.
எந்த ஊருங்களா? வேலூருங்க. வெயில பாருங்கங்க, சும்மா அப்படி எப்படி அள்ளுறாங்கன்னு பாருங்க.
எது சித்தி ஒரு நிமிஷம் காமிச்சிருக்கிறேன்.
யாருன்னா வெயில் வேணுன்னா சொல்லுங்கள், கொஞ்சம் அமுச்சு வைக்கிறேங்க. எங்களால் தாங்க முடியல.
என் தலையை காமிச்சு கிடக்குது.
பயங்கரமாக இங்கே பாருங்களேன், என்னென்ன ஆக்ஷன் பண்ணுறா பாருங்க. அந்த ஃபோனை நோண்ட விடலன்ட்டு நான். என்னம்மா பண்ணுற? கைத்தில் என்ன நிஷா?
கத்தி எடுத்து வெட்டிக்கிச்சு.
ஆஹா, அது ஆஹா மணி சொல்கிறேன்.
மஞ்சு அத்துச்சு.
ஆ.
சிலுவை.
இந்த மாதிரி செயின்ல போட புண்ணாயிடுச்சு சித்தி எனக்கு.
ஆ பார்த்தீங்களா?
அதனால இது போடுறேன்.
என்ன இன்ஷியல்? யாரும்மா என்ன?
என்னதான்
நீதானா? உன் இன்ஷியல் கூட எங்கன்னா நீயே போட்டுக்கிட்டா?
ஸ்டார்டிங் இல்லை சித்தி, இது என் பர்த்டேக்கு வந்து என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்த செயின், இந்த டாலர்.
பாருங்க கொரியாக்காரசி மாதிரி.
அந்த செயின் வந்து ஓனி மாட்டுச்சுல, அப்போ அத்துக்குச்சு.
ம். ம்.
அதனால அது ஞாபகம் வந்து இதில் போட்டுச்சுங்க.
இங்க வெயில் இல்லை.
பார்த்தீங்களாங்க ஃப்ரெண்டு ஞாபகம்.
My world my sister.
ஐயோ வெயில் இல்லையா? வேணும்னா சொல்லுங்கங்க, அனுப்பி வைக்கிறேன். பயங்கர வெ நிஜமாலுமே சொல்கிறேன், மிஷினில் உட்கார முடியலைங்க, பாதம் எரியுது அந்த வெயில் ஹீட்டுக்கு. அந்த அக்கா தலையில்
எனக்கு ஒன்றும் தொலைய மாட்டேங்குது.
பேன் அதிகமாக உன்னை தான் கேட்குறாங்க நிஷா, பேன் அதிகமாக இருக்குதா உன் தலை?
எங்க இதை பாருங்க,
நீ சொரிஞ்ச அது சொன்னாங்க.
என்ன செஞ்சேன்
ஆமாம்,
உங்களுக்கு கொஞ்சம் என்ன
நல்லா கலையாத
ஹேர் ஸ்டைல் கலைஞ்சிடும், அமைதியாரி.
சரி சரி பை.
இது ஒண்ணு பண்ணி ஒண்ணு பண்ணலாம்.
சண்டை போடுறாங்கங்க.
ஒரு லூசான சாரிக்கிற வச்ச நீ ஏன் அடிக்கிற? ஐயோ
ஐயோ
ஏ இரு, ஏன் ஓவரா ஆக்ஷன் பண்ற? இருப்பேன்.
இங்க பாருங்க, அவ ஹேர் ஸ்டைலை கழிச்சு விட்றா. வெயில் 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 இருக்க கடைக்குள்ள இல்லை ஏசி.
அது ஒரு டைம்.
அப்படிங்களாங்க? பரவாயில்லைங்க. உங்களுக்கு ஏசி இருக்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரர் போடுறேன்னு தாங்க சொன்னாங்க. நான் தாங்க காசு செலவாகும்னு வேணான்னேன். அதுக்கு தான் இப்போ அனுபவிக்க போகிறேன் இந்த வருஷம் வெயில.
வெயில் வெளியே இருக்கு, கடைக்குள்ள இல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஏசி ஓடுற நாள் வெயில் தெரியல.
எங்களுக்கு ஹீட்டு தெரியுதுங்க, நல்லா தெரியுது. பாதமே எரியுது. அந்த மிஷின் வேறு ஹீட்டா இன்னும் நல்லா எரியுது. இதுக்கப்புறம் டைமிங் கரெக்டாக மாற்றணும். நைட்டில் எக்ஸ்ட்ரா உட்காருவேன், பகலில் வந்து தூங்குவேன்.
சும்மா காயா
இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெயில என்னது வெயில இந்த ஆ
அது உணவு. கோபி, வெயில் இருந்தாதான் கருத்து போய் போயிட்டியா? வெயில் இருந்தாதான் கருத்து போயிட்டியா?
நான் இல்லைங்க, நான் இங்கே இருக்க பாருங்க. நான் தான் இது எங்க கருத்து போயிட்டு சொல்லுங்க. அவ கலரே நேச்சுரல் கலரே அதுதாங்க. கருப்பு தாங்க கலர். இது நேச்சுரல் கலர், தமிழ்நாட்டு கலர். ஓகேங்களா? உங்க ரெண்டு பேரும் வெயில் ஏறினா
நான் உங்க ரெண்டு பேரும் என்கிட்ட வரவே இல்லை.
வேணுமா உங்களுக்கு? வேணும்னா சொல்லுங்க, வாங்குங்க. இல்லை வேலூர் வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க. கொஞ்சம் ஒன்றும் வேணாங்க, ஒரு ஒரு வாரம் வாங்குங்க ப்ளீஸுங்க. எனக்கு ஒன்றும் ஐயோ உச்சி வெயில் இருங்களா காமிக்கிறேன். சூரிய பகவான் வந்து எனக்கு நேராக இருக்கிறார்.
நாங்க நாங்க அமெரிக்காவிலிருந்து பார்த்து கொண்டிருக்கோம். உங்கள் வீடியோ சூப்பரா இருக்கு, thank you தங்கச்சி. இரவு பதினொன்று ஐம்பது டைம்.
அப்படிங்களாங்க? யாரு?
சிவா சுபாரா சிவான்னு சொல்லுங்க.
சிவா ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிக்கினே இருங்க. வீடியோ ரெகுலராக பாருங்கள். என்னால் முடிஞ்சது போடுறேன்.
இங்க பகல் அதே டைம்.
ஓகேங்களா? அப்படிங்களா? ஆமாம், இப்போ பகலை நீங்கள் சொன்ன டைமே இப்போ பகலுங்க. அண்ணா
கோபி சாப்பிட்டாச்சான்னு கேக்குறாங்க.
ஆ சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேன். அதுக்கு அவங்க இன்னொருத்தர் அனுப்புகிறாங்க, அது வரல ஹெச்ஏஐ.
வேணாம் வேணாக்கா.
ஆ சரி கோபி, சாப்பிட்டேன்ப்பா. நான் சாப்பிட்டு தான்ப்பா உட்காந்துருக்கேன். மிஷினில் உட்காரலான்னு பார்த்தா பாதம் ரொம்ப எரியுது, அது ஹீட்டுக்கு, அதனால வெளியே வந்துட்டேன். நைட்டில் தான் இதுக்கு மேலே எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் டைமு.
ஆ பாட்டு சத்தமாக தான் பாடா.
தம்பி உங்கள் மம்மி கிட்ட போய் சொல்லுதா தம்பி. என்ன என் ஐடி பேர் சொல்லு ஒரு நிமிஷம்.
ம்
ஏ ஐடி பேர் கொஞ்சம் சொல்லு.
ஹாய்.
ஹாயா?
அதுதான் பேரு.
அந்த தைரியம் தான் நீ உன் பேர் ஐடியில் வைப்பா பார்க்கலாம். நீ ஒரு நல்ல ஒரு பையனோ இல்லை ஆம்பளையான்னு தெரில, நீ என்ன வயசுன்னு. உனக்கு நல்ல ஒரு கேரக்டர் இருந்தாக்கா நீ இந்த மாதிரிலாம் பேசுவியா? உங்கள் மம்மிக்கிட்டேயும் உங்கள் அக்காக்கிட்டேயும் சொல்லு, ஓகேவா? அவங்க ஓகே சொல்லுவாங்க. அங்கே போ, ஜாலியாக என்ஜாய் பண்ணு.
வேற அம்மாயி அம்மாயின்னு அப்படியே
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொல்கிறாங்க? மூணு பேர்
வெத்தலை பாக்கு சாப்பிடுங்க. வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு
பார்த்து சாப்பிடுங்களா? என்னத்த வெத்தலை பாக்கா? எங்கள் வீட்டில் வெத்தலை பாக்கெலாம் இல்லைங்க. நாங்களும் வெத்தலை பாக்கு சாப்பிட்ற பழக்கம் இல்லைங்களே.
கால் வீங்கிச்சு நிச்சா.
ஆமாண்டா, உங்கள் அம்மா கிட்ட சொல்லி காமிக்க சொல்லலான்னு, ஓகேவா? உங்கள் மம்மிக்கிட்டேயும் உங்கள் அக்காக்கிட்டேயும் சொல்லி ஹெல்ப் பண்ண சொல்லலான்னு.
கோபி பக்கத்துல இன்னொரு இருக்கும் இன்னொருத்தர் யாரு?
காமிமா மூஞ்சி கொஞ்சம். உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக காமிங்க.
ஒரு முகமா திருத்துக்கோ.
இங்கே பாருங்க, பாதி முகத்தை தான் காமிப்பலாம். தைரியம் தான் டெலீட் பண்ணாமல் நில்றா. நீ டெலீட் பண்ணியா?
அண்ணா அசிங்கமா
நீயா பண்ணான்னு கேட்டேன்.
டைம் அவுட் டெலிட் பண்ண.
டைம் அவுட்டா? ஓகே ஓகே, போடா டே போடா. நீ எல்லாம் ஒரு நல்ல மனுஷன் மட்டும் சொல்லிடாது வெளியே யார்கிட்டயும். என்ன நிஷா பண்ணுற இப்போ நீ ஃபோனை வச்சுக்கின்னு ப்ளஸ் டூ எக்ஸாம் வச்சுக்கின்னு ஆ இப்படி ஸ்கூலுக்கும் போகல ஓபி வச்சுருக்கிறியா?
இது என்ன கிளாஸ் மலையாளம் பேசுவோம்.
நியாயமா?
அதுதான்
நீங்களே பாருங்கள், நம்மளாம் ப்ளஸ் டூ எக்ஸாமில் எப்படி இருப்போம், எவ்வளோ கூலாக இருக்கிறா பாருங்க.
அப்படி உட்காந்துக்கா ரெண்டு பேரும்.
என்ன பண்ண போகிறீங்க?
அச்சின் வாய்ஸ்.
அச்சின்னு மாய சொல்கிறாங்க. நீங்கள் மாயிங்க, நான் ஒன்றா எடுத்து காமிக்கிறேன்.
அது வராதே.
வருமே.
ஐயோ
இங்கே பாருங்க, படிக்க வேண்டிய வயசில் படிக்காமல் ஃபோனை நண்டி.
my world my சிஸ்டர் பாட்டு நல்லா இருந்துச்சா?
ஆ ஆமாங்க, அதை தான் நான் சொன்னேன்.
குவைத் பாட்டு,
என் தங்கச்சி கண்டுபிடிக்கவே இல்லை. திருமணத்தில் நடத்துவாங்களா அந்த பாட்டான்னா? அந்த பாட்டு கிடையாது, சீச்சி பாட்டு தானே அது.
குவைத்து பாட்டுன்னு இருக்குதுக்கா.
இல்லை, அதில் அந்த மியூசிக் தான் வந்துச்சு. சீ சீ சீன்னு இப்போ புதுசாக ஒரு பா பாட்டு வந்திருக்கு.
இவ வேற சும்மா காய் கொக்காய்
இருந்து சாப்பிட்டேங்க. சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்ப்பா. பிரியாணி விருந்து தான் சாப்பிட்டேன்ப்பா. லைவ் போடும் ரெண்டு பேரு என்ன பாருங்க பாருங்களா? ஏம்மா பாரும்மா கொஞ்சம்.
பேசா
ஏய் இங்கே பாருங்க நிஷா, செல்ஃபி ஒரு போஸ்ட் கொடு. ஆமாங்க கொடுத்துட்டாங்கங்க. சண்டை போட வைக்கலான்னு பார்க்குறேங்க. எப்படி சண்டை போட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எதனா ஹெல்ப் பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணலான்னு.
மாத்தி மாத்தி கையெழுத்து பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே சும்மாவே ஆக்ஷன் பண்ணிட்ட பத்தியா?
சாவடிக்கிறாங்கோ. ஏய் my world my sister என்ன சொல்கிறாங்க பாருங்க.
ஆமாக்கா.
பத்தியா நான் கண்டுபிடிச்சிட்டேங்க. என் தங்கச்சி தான் கண்டுபிடிக்கல அந்த பாட்டை.
அவர் ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாரு துபாயிலேருந்து.
ம். நானும் கேமரா எப்படி எப்படியோ போச்சு போ, அதாவது கேமராமேன் ஆயிடலான்னு நான்.
மூக்கு நோட்டத்துல தடுப்புது.
ஐயோ.
கங்க்ராச்சுலேஷன்.
என்ன
டுவெல்த் எக்ஸாம் எப்படி இருக்கு? நான் எழுதினது இல்லை.
இங்க பாருங்க, கேளுங்க, அதை தான் கேளுங்க கொஞ்சம்.
அவங்க டென்த்து தான் பத்தி.
ஏ லீவ்ல இருக்கிறாங்க, ஸ்கூல் இருக்கு, ஆனா இவங்களே லீவ் எடுத்துக்கினாங்க.
நானே ஒன்று எழுதல, நான் எழுதி சொல்றேன்.
சூப்பர். அப்படிங்களா? ஓகேங்க. இங்க பாருங்க, ஒன் மந்த்துக்கு வந்து டீச்சர் வர மாட்டாங்களாம். அதனால வந்து இவங்களே லீவ் எடுத்துக்கினாங்க. <laughs> ஐயையோ.
அதான் வீடியோ கட் பண்ணிட்ட பிறகு அடிப்பாதாடா.
ஐயோ,
<laughs>
நீ என்னாச்சு அப்போ?
இது நம்ம ப்ள ஏ
நான் அப்போ நச்சேன்.
இப்போ
என்ன போடுறாங்க? நம்ம ப்ளஸ் டூ டென்த்து.
நம்ம டென்த்து போனதில்லை, நம்ம தான் டென்த்து ஃபெயில் ஆனதுனால தெரியும்.
ஆமாம். அங்க நான் ஆறாவதுலேயே ஃபெயிலுங்க. அப்படி பார்த்தா. ஏங்க உங்களை விட நான் ரொம்ப கம்மிங்க. நீ சொல்லு நிஷா, ஃபெயிலா பாஸான்னு இப்போ? பாஸ்லாம் ஆயிடுவேன். டச்சில் போய் பாஸ் ஆயிடுவா. ஆமாம்
பிட்டு எடுத்து போய் அடிப்பாங்க அவங்க.
சித்தி சித்தி அந்த
ஆமாம்.
அவங்க ஸ்கூல்ல
அவங்க அவங்க ஸ்கூல்ல பிட்டுலாம் அடிக்க விட்றாங்கங்க.
அவங்க டீச்சரே எடுத்து வந்து
சித்தி
அவங்க டீச்சர் கிளாஸ் டீச்சரே எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க இவங்களுக்குலாம் ஆளுக்கு ஒரு ஒரு பிட்டு.
கொடுக்குறாங்க. மானம் எப்போது
<laughs> யாருன்னா அவங்க டீச்சர் பக்கத்துல இருந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லி விடுங்க, இப்படிலாம் பண்ணலாமான்னு.
இனிமேல் தான் டீ சொல்லிப்பாங்க.
ஆமா டிசி கொடுக்க. ஏய் இதுக்கப்புறம் குத்தா என்ன கொடுக்கலாம் இல்லை, டிசி நம்மளே வாங்கிக்கலாம் ஒரு. ஆமா சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பிட் அடிக்க விடலாமா? அவங்க ஸ்கூல்ல அதெல்லாம் செய்யறாங்கங்க. பசங்க பாஸ் பண்ணணுமா, அவங்க பேரை காப்பாத்தணும். My world my sister.
அந்த நல்ல ஸ்கூல் எந்த ஸ்கூல்? நான் வந்து அங்க சேரணும்.
<laughs>
எங்க இருந்தாலும் சின்ன பிட்டு கொண்டு போனா கூட வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க.
ஆ. ஆமாங்க. இங்க பாருங்க, சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. அந்த ஸ்கூல்ல இருந்திருந்தா நல்லா பாஸ் பண்ணுகிறாங்க. நான் இவர்
சித்தி என்னை பற்றி அடிக்கிறது நல்லா பச்சு பாஸ் ஆவேன்.
நீ தான் பிட்டு எடுத்து ஒரு நாள் பார்த்தேன். அன்னைக்கு ஒரு நாள் சின்ன பாப்பால எழுதிட்டியா?
நீங்க என்ன என்ன சொல்றாங்க பாருங்க.
நான் எங்களை கொய்யாக்கா விற்கிற ஆயான்னு நினைச்சிட்டேன். ஓகே ஓகே
<laughs> இங்க பாருங்க, ஏதோ கொய்யாக்கா விக்கிற மூஞ்சி காமிங்க. இவங்கள பார்த்தா உங்களுக்கு கொய்யாக்கா விக்கிற மாதிரி இருக்கா? சரிங்க.
ஃபோன் எப்படி ஃபாஸ்ட்டாக நோண்டுறது பார்த்தீங்களா? ப்ளஸ் டூ படிக்கிற மாதிரியா இருக்கிறா. என்ன ஒரு தைரியம்!
சாமி குடிக்க ஒரு கன்ஃபியூஷன் ஆகும்.
அவள் பாஸ் ஆகுறாளா இல்லை மார்க் விட்றாளா அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேங்க லாஸ்ட்டில். இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறேன்.
எதனா ஆசைக்கு தள்ளுற போறது
<laughs> நிஷா என்ன சாப்பிட்டா?
ஆசைக்கு பாருங்க.
நல்லா சாப்பாடு.
என்ன நல்ல சாப்பாடு? நாரி போன சாப்பாடா நல்ல சாப்பாடா? நாங்களாம் நாரி போன சாப்பாடு சாப்பிட்டோமா?
நான் சொல்லவே இல்லை.
நீ தான் சொன்ன இப்போ. நிஷா மூஞ்ச காமி.
உஷாராயிரு பிசா, உஷாராயிரு.
வலிக்குது.
காலை போட்டு அழுத்தினுங்கிறாங்க. இங்க இந்த பொண்ணு சும்மா இவருன்னு நினைக்காதீங்க. இங்கே ஒருத்தி காலை போட்டு அழுத்தினுங்கிறாங்க. My world my sister.
ஐயோ, இங்கிலீஷ் அனுப்புனா நாங்க எப்படிங்க புரிஞ்சுக்கிட்டு?
ஐயா உனக்கா?
It's just a belief. Belief என்ன?
நம்பிக்கை.
That we want pass.
பாருங்க, டென்த்து ஃபெயிலுன்னாங்க, ஆனால் இங்கிலீஷ்லேயே சொல்கிறாங்க.
What so?
நம்புற மாதிரியா இருக்கு? எனக்கு என்னவோ பொய் சொல்கிறீங்களோன்னு தோணுது.
Hello, Hindu பத்தி தான் படிக்கிறத சொல்றாங்க.
சாமி.
ஆசை பயிலும்.
பார்த்தீங்களா, குசு குசுன்னு மே அப்படியே படிக்கிட்ட. இப்படி தாங்க கமெண்ட் படிக்கும்போது கூட பண்ணுவாங்க. எனக்கு சுத்தமாக எனக்கு தெரியாது. இங்கே பாருங்க,
அவ்வளோதான் வச்சுக்கிறாரு.
கோளாறு.
ஐயோ அண்ணன், புரியலையே எங்களுக்கு.
ஆமாங்க, கொஞ்சம் தமிழ் அனுப்புங்க ப்ளீஸ். புரியலையா? இந்த ரெண்டு மேதாவிக்கும் புரியல. இது ப்ளஸ் டூ படிக்குது, இது ப்ளஸ் டூ முடிச்சுது.
தாத்தா சாப்பிட்டேன் தாத்தா.
<laughs> ஆமாம்,
எந்த ஊர் தாத்தா நீங்க?
நாங்கள் ஆயானா நீங்கள் தாத்தாவாம். ஓகேவா?
எப்படி டிரான்ஸ்லேஷன் பண்ணி பாருங்க.
என்னன்னு?
மறுபடியும் இங்கிலீஷா?
ஐயையோ, ஒரு டென்த்துன்னு பொய் சொல்கிறாருமா இவர். நல்லா தான் படிச்சிருக்கிறாரு. நிஷா, உன்னை சுற்றி சுற்றி இப்படி போ ஃபோக்கஸ் பண்ணுறனே, கொஞ்ச நேரம்
Then how did they pass in tenth grade?
நீ உன் பேச காமிக்கலாம்ல, என்ன சுத்தி சுத்தி ஃபோக்கஸ் பண்றதுக்கு?
ரெஸ்பான்ஸ். ஏய் ரெஸ்பான்ஸ் பண்ணுறியா? யார்ப்பா அது? மஞ்சு ஐடி
புரியலக்கா, மறுபடியும்.
யார் ஒருத்தர்?
சந்தோஷ் ஹாய் ஜி.
சந்தோஷ் ஹாய்ப்பா. ஹாய். நீ
நோ, நான் குழந்தை.
குழந்தையாப்பா? சரிப்பா.
பால் குடியாது.
கேட்குறாங்க பாருங்க, கேட்டுச்சிங்களா? சந்தோஷ் நான் சொல்கிறாரு. ஏ ஏ நிஷா, எங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணுறியா?
நான் படிக்கிறதுக்கு மட்டும் சொல்லுக்கா, அவ்வளோதான். ஆயா பேச சொல்லுங்க.
உங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை, உங்களுக்கெல்லாம் ஒரு ஐடி மூஞ்சி. ச
யாரப்பா தாயன்றா?
நிஷா, டிரான்ஸ்லேஷன் ஓபன் பண்ணல, ஒன்னும் படிக்க தெரியல.
ஆமாம், my world my sister, நிஜமாக இவங்க ரெண்டு மேதாவிக்குமே படிக்க தெரியல. Waste and waste.
Google open பண்ண.
பார்த்தீங்களா? நீங்கள் போட்டதை படிக்கிறதுக்கு கூகுளில் போகிறாங்க. இப்போவும் மறுபடியுமா இங்கிலீஷேவா?
மூணாவது வாட்டி இங்கிலீஷ்.
ஐயையோ, இவங்க முழிக்கிறாங்கங்க, வேணாங்க.
புரியல, கொஞ்சம் புரியுது, கொஞ்சம் புரிய மாட்டேங்குது.
பார்த்தீங்களா? ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்களா இதுவில் பாருங்கள், யூடியூப்பில் போயிட்டு.
ஏ நிஷா,
ஐயோ குடும்பமா என்ன பண்றீங்க?
இப்ப இங்கிலீஷ் அதான் புரியலன்னு தெரியுதுல்ல.
ஏங்க மூக்குத்தியில் போய் யாருன்னா விளையாடுவாங்களா சொல்லுங்கள்? மூக்குத்தியில் விளையாடினா தங்கங்க இன்னைக்கு ஒரு எங்கே போயினுக்குது, அறுபதாயிரம் எழுபதாயிரம் விற்கிது. ம் தொலைஞ்சிச்சுன்னா யார் வாங்கி தருவாங்க? பார்த்தீங்களா my world my sister, நல்லா பார்த்துங்க. நீங்கள் அமிச்ச கமாண்டை இப்படி தான் தினம் பண்ணுறது. அதை தான் உங்ககிட்ட காமிச்சுன்னு இருக்கேன் நான். இது எப்படிலாம் படிக்கிறதுக்கு எதில் போய் போயின்னு இருக்காங்க பாருங்க. அவன்
அது போ வீடியோ தான், அது வீடியோ வந்துக்கா.
இப்போ அவங்களே போட்டாங்க பாருங்க.
அப்புறம் எப்படி ரெண்டு வார்த்தையும் டென்த்தில் பாஸ் போட்டாங்க? இங்கிலீஷ் படிக்க தெரியல.
கேட்டு நல்லா நல்லா ஏஹா அவள் ப்ளஸ் டூங்க. மஞ் மஞ்சு வந்து ப்ளஸ் டூ.
படிக்க தெரியுது, அர்த்தம் தெரியலையே.
ஆன் அதாவது படிப்பு படிக்க தெரியுதா, ஆன்சர் தெரியலையாம்.
அர்த்தம்.
இரு, நானே போய் கமெண்ட் படிக்கிறேன்.
அர்த்தம் ஆன்சர் எல்லாம் ஒன்று தானே.
ஃபோனும் தர மாட்டேன், ஒன்றும் தர மாட்டேன்.
ஆ,
இங்கே பார்த்தீங்களா, இந்த மேதாவி இப்போ ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுகிற மேதாவி. ரெண்டு மேதாவியும் ஃபோனில் சர்ச் பண்ணுறாங்க நீங்கள் போட்டதை பாருங்கள். ஆனால் நீங்கள் டென்த்து ஃபெயிலுன்றீங்க, நீங்கள் கர இங்கிலீஷ்லேயே பேச
How did you tenth pass you? அதை தான் கேட்குறாங்க. நீ எப்படி டென்த்து பாஸ் ஆனேன்னு கேட்குறாங்க. You cannot read English.
சொல்லு.
English பேச தெரியாது, இங்கிலீஷ் ரீட் பண்ண தெரியாதான்னு கேட்குறாங்க. நான் இதான் கம்மனை படிக்கிற படிக்கிறேன்னு கேட்டாங்க. ஃபோனை குத்தி இப்போ அப்படியே அசி பத்திரமா ஃபஸ்ட்டே படிச்சிருந்தா சொல்லு.
படிக்கிறது பெருசு இல்ல, என்னன்னு புரியணும்ல.
அதான் மீன் சொல்லலை இப்போ, அப்புறம் புரியல உனக்கு.
அவங்களே போட்டாங்க மீனிங்க.
ஃபஸ்ட்டு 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 பண்ண
ஆயா ஒரு குட்டி கண்ணு.
வாப்பா வாப்பா, ரெண்டு பேரும் குட்டிக்காரன் அடிக்கலாம்.
கையை பிடிச்சா வேற மாதிரி.
நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க, குட்டிக்காரன் அடிச்சு காமிங்க.
நிஷா கையெடு.
ம்
அதே தான் ஃபஸ்ட் கமெண்ட் காட்டுறாங்க. Then who did you pass the tenth grade without cannot English? English knowledge இல்லாமல் டென்த் எப்படி பாஸ் பண்ணீங்க?
சொல்லுங்க. அது எப்போ எவ்வளோ நேரம் பார்த்து நீங்களும்.
ஃபோன் வந்து தத்தா சித்தி படிக்கிறதுக்கு கமெண்ட்டா?
சரி, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க பாரு. Okay.
Okay, let's leave it.
Okay, let's
மகா ஹாய்ங்க.
அதை விடுங்க.
வினோத் வாங்க வாங்க.
But both of both of you should not fight it.
ஹாய்ப்பா, hi. Both of you.
Okay, இதுக்காக
சண்டை போடாதீங்க, சமாதானமா போயிடுங்க.
மதியம் வணக்கம். ஆ ஆமாங்க, ஆமாம், மதிய வணக்கம்.
இதுக்காக சண்டை போடாதீங்க, விடுங்கன்றாங்க.
உங்களுக்கும் மதிய வணக்கங்க. சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்க.
இங்கிலீஷ் மட்டும் சாவடிக்கிறாங்க.
அச்சின்னுமா ஆயிங்கடி. ஏ அவ முடிய பிடிச்சி நல்லா ஹேர் ஸ்டைல் பண்ணு. ஐந்தாவது லைக் போட்டேன்.
பண்ணுவான்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க வாங்க.
நான் சாரி குடி பண்ணிட்டேன்.
சாப்பிட்டேன். ஆஹா. சாப்பிட்டீங்களா? ஓகேங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஏய், இந்த டேங்க்ல இந்த டேங்க் மேல
இங்க பாருங்க, இவள என்னென்ன பண்ண சொல்றா பாருங்க.
சாப்பிட்டேன் மகான்றாங்க.
ஸோ பார்த்துட்டேன்.
ஏஞ்சிருந்தா ஏன் உட்காந்து அப்புறம் அப்புறம் வேற மாதிரி கமெண்ட்.
இது அவனுக்கு சாப்பிட்டு
<laughs>
என்ன சித்தி பிரச்சனை?
அவளுக்கு இப்போ மா அவளுக்கு என்ன சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி இட்லி மதியம் மட்டன் குழம்பு.
மட்டன்
ஓகேங்க ஓகேங்க. இன்னைக்கு சனிக்கிழமை அப்படிலாம் பார்க்கறதில்ல நாங்களே. ம் ம் சரிங்க சரிங்க. இங்கே பாருங்க, அவளை போட்டு தொல்லை பண்ணி இப்போ அவளை ஒரு வேலை பண்ண சொல்லிக்கிறா.
நீ அதை காமிக்காத, வீடியோ கண்டுபிடிச்சாங்க.
ஆமாம்.
இல்லைன்னா இருக்கா? இப்ப இல்லக்கா. எவ்வளோ நேரம் ஆகும்?
யாரும் வந்து யாரும் பண்ற ஏன் பண்ற?
அது வெறும் நாளும் திருநாள் ஆனால் ஆனால்
கோய் கக்கல கக்கல கலர் இதை சொல்றேன்.
பார்த்தேன்.
மூணு வயல்ல
ஓகேங்க, நன்றிங்க. அவங்க பெயர் என்ன? வினோத் கேட்குறார். மணிமேகலைங்க. இவங்க பேர் மணிமேகலை, இவங்க பேர் நிஷா. எங்கே போய் ஏறி உட்காந்து
காமிக்காத சொன்னா இல்லையா?
நிஷா, இவங்க பேர் மணிமேகலை.
என்ன அவங்க அம்மா போட்டு காமிக்கிறா?
இங்க
பைத்தியம் முத்திச்சு காது.
நிஜமாலுமே பைத்தியம் முத்தி போச்சு. எங்க போய் உக்காந்து இருக்க? ஐயோ, அவ சொன்ன மஞ்சு, உனக்கு மனசாட்சி கொஞ்சம். சூப்பர் பெயர், சூப்பரா இருக்காண்டி பெயர்.
ம் சரி.
இங்க பாருங்க, தயவு செய்து சொல்றேன், இங்க பாருங்க கொஞ்சம் வேதாளம் மாதிரி.
Who is that green men மங்கியாவா?
ம், இந்த கேமரா எப்படி வைக்கிறதுனே தெரியல எனக்கு. ம்.
கிரீன் மங்கியான்னு கேக்குறாங்க நிஷா உன்ன.
ஐயோ
மை
ஐயோ, நிஜமா சொல்றேன், மஞ்சு மணி மஞ்சு பேச்சு கேட்டுதான் போய் அவ அங்க உட்காந்துருக்கா.
மரத்தில் இப்படிதான் உட்காரும் நிஷா.
அதாவது வேதாள முருங்கை மரம் ஏறணுவாங்கல்ல, அதுதான் அந்த வேதாளம் தான் அது.
ரெண்டு பேரும் சூப்பர்.
அப்படிங்க. யார் அழுவுறது உள்ள?
டிவிலக்கா. கிருஷ்ணா எப்படி?
நானும் அதுதான் சொன்னேன்.
அவங்க பேரு நிஷாவா?
எஸ், இங்க பாருங்க நிஷா.
ஏய் டேங்க் வந்துட்டு போகுது நிஷா. மணிமேகலை எங்கே? உள்ளே போயிருக்கா. குழந்த வரும், அதனால போய் என்னன்னு கேட்கறதுக்கு போயிருக்காங்க. இந்த வா நிஷா, இது பண்ணு, ஓகே பண்ணு.